வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் 13 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் ஆன்மாவின் மூன்று நிலைகள் குறித்து பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். நான் ஆன்மா என்றவுடன் நீங்கள் ஏதோ பெரிய அளவிலான ஒரு சொல் என்று அதிர்ச்சி அடைய வேண்டாம். ஆன்மா என்பது வேறொன்றும் அல்ல, நம்முடைய ஆழ்ந்த உள்ளம், அகம், அவ்வளவுதான். அதை விஞ்ஞானபூர்வமாக சொல்வதென்றால் அது ஜெனட்டிக் சென்டர். எந்த அளவிற்கு நம்முடைய செயல்பாடுகள் அமையும் என்றால் நம்முடைய அகம் எப்படியோ அப்படியே முகம் என்பதாகும். அந்த அளவிலே ஆன்மாவின் நிலையை மூன்று நிலைகளாக சொல்கிறார்கள். காமதேனு, கற்பகம், சிந்தாமணி என்று. திரும்பவும் இந்த மூன்று சொற்களை கேட்டவுடன் இது என்றோ புரியாத ஒன்றாக இருக்கிறதே என்று நீங்கள் பதற்றப்பட வேண்டாம். மிக எளிமையான ஒன்றுதான். முதலில் காமதேனு என்கிற அந்த சொல், காமம் கூட்டல் தேனு என்று எடுத்துக்கொண்டால் தேனு என்பதற்கான பொருள் பசு என்று சொல்கிறோம். பசு என்பது ஆன்மீக உலகில் அது உயிர், ஆன்மாவை குறிக்கிற சொல்லாக கருதப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், பதி, பசு, பாசம் என்கிற அளவில். எனவே காம தேனு அல்லது காம பசு என்றால் காமம் என்பது இச்சை, வேறொன்றுமில்லை. வெறும் புலன் வழி இயக்கத்திலே ஈடுபட்டு மிகுந்த இச்சையோடு இயங்குகின்ற ஒரு உள்ள நிலையை, அகநிலையை சொல்லுகிற அந்த நிலையைத்தான் காமதேனு என்று சொல்கிறார். அதற்கு அடுத்ததாக கற்பகம் என்கிற ஒரு நிலையை நாம் எட்ட வேண்டும். அப்படி என்றால் கற்பு கூட்டல் அகம். கற்பனப்படுவது சொற்பிரம்பாமை என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது சொற்பிரம்பாமை என்றால் சொன்ன சொல்லில் உறுதியோடு இருப்பது, அதுபோல் கொண்ட கொள்கையில் உறுதியோடு இருப்பது என்பது கற்பு. கற்பு என்பதற்கு வேறு மாதிரியான பொருட்கள் எல்லாம் இல்லை, உறுதியான ஒரு நிலைமை. அந்த உறுதியான உள்ளம் என்பதை தான் கற்பகம் என்று சொல்வோம். உறுதியான உள்ளம் என்றால் இதுவரை இச்சித்து இச்சித்து புலன்களில் இயங்கியது போதும், இனி அமைதி கண்டு தெளிவு கண்டு எது செய்யத்தக்கன எது செய்யத்தகாதன என்பதனை அறிந்து, செய்யத்தக்கன என்பதை அறிந்த அந்த வழியிலேயே நின்று ஒழுகுவது, வாழ்க்கையில பழகுவது என்கிற உறுதிப்பாட்டோடு நிற்கிற உள்ளம் இருக்கிறது அல்லவா, அகம் இருக்கிறது அல்லவா, அதனை தான் கற்பகம் என்கிற நிலை என்று சொல்கிறார்கள். அதற்கு அடுத்தது சிந்தாமணி என்பது சிந்தையானது, அந்த எண்ணமானது, அந்த ஆன்மாவின் செயற்பாடானது எப்படி மணிமணியாக இருக்க வேண்டும், முத்து முத்தாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அந்த நிலை சிந்தை மணி. அந்த நிலை என்னவென்றால் இந்த புலன்வழி இயக்க காமதேனு நிலையிலிருந்து விடுபட்டு கற்பகம் என்ற நிலையை எட்டி அதிலே இன்னும் ஈடுபாட்டோடு பழகி பழகி அறிவின் முழுமை நிலையை, முழுமை பேற்றினை பெறுகிற அந்த நிலையிலே ஆன்மா சிந்தாமணியாக திகழும், மிளிரும் என்பதனை காமதேனு, அடுத்த நிலை கற்பகம், அடுத்ததாக சிந்தாமணி என்று சொல்கிறார்கள் என்கிற செய்தியை தத்துவஞானி வேதாத்திரி அவர்கள் கூறுகிறார்கள் என்று உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.